முதலமைச்சர் அப்படியே முழு இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துட்டாராம். பொய்யா திரும்பி பார்க்க வைக்கிறதுல என்ன உங்களுக்கு பெருமைன்னு நான் கேட்கிறேன். தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்துல போய் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட எந்தவித மாற்றமும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். மத்திய அரசிடமிருந்து எந்த அந்த இணையதளத்துல மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், எந்த மாற்றமும் வரப்போறதில்ல, அதே அளவுதான் எண்ணிக்கை இருக்கணும். அப்ப இல்லாத ஒண்ணுக்கு எதுக்கு கூட்டம் கூட்டினீங்க? எப்ப மக்களை ஏமாற்றுவதற்காகவா? இதுல வேற சிவகுமார் என்ன சொல்றாரு, அங்க உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் நம்ம மாநில தலைவரை பார்த்து, நீங்க அங்க வேலை செஞ்சவங்க தானே, உங்களுக்கு உங்க மாநிலத்தின் மேலெல்லாம் அக்கறை இல்லைன்னு. எங்க மாநிலத்துல மேல அக்கறை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நாங்க கருப்பு கொடி காமிச்சோம். இந்த மாநிலத்தின் மீது அக்கறை இல்லாதனாலதான் ஸ்டாலின் குடும்பம் உங்களுக்கு அப்படியே சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுக் கொண்டிருந்தாங்க. நாங்க எதற்கு நேற்று கருப்பு கொடி காண்பித்தோம்? காவிரியில் உரிமையை மீட்டு தராத சிவகுமார் அவர்களும் மற்றும் என்ன மேகதாதுவை கட்டியே தீருவேன்னு சொல்ற டி சிவகுமார் அவர்களுக்கும் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அப்ப நாங்க எப்படி மாநில அக்கறைக்கு எதிரானவர்களாக இருப்போம்? நாங்க தான் மாநில அக்கறைக்கு ஆதரவானவர்கள். காவிரியை நம்மை நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கோம். இந்த தஞ்சை மண்ணுக்கு பக்கத்தில் இருக்கின்ற காவிரி மண்ணில் நான் சொல்றேன், காவிரி விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு துணை முதலமைச்சரை கர்நாடகாவிலிருந்து கூட்டிட்டு வந்துட்டு ஆராதிக்கிறார்கள். அப்ப யாரு தப்பு பண்றா? ஸ்டாலினிடம் இளம் விவசாயிகள் முதலில் கேட்க வேண்டும். அதுல வேற மாநில தலைவர் தம்பி தம்பி அண்ணாமலையை பற்றி சொல்கிறார். நாங்க கேட்கிறோம், அவரால் உழைச்சி வந்து இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறாரு. இவரு தயாநிதி உதயநிதியை சொல்லும் போது உதயநிதி மாறன்னு சொல்றாரு. இப்ப யாரு நம்மளோட துணை முதலமைச்சரா இருக்கிறாருன்னு கூட அவருக்கு தெரியல. ஆக ஒரே ஒரு குடும்ப விழாக்கு மூணு பேர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எல்லாரும் வந்தாங்க. அவங்க கூப்பிட்டாங்க. அவங்க அவங்க மாநிலத்துல தோல்வி அடைந்தவர்கள், இந்த மாநிலத்துல தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் திமுகவும் அவங்க அவங்க மாநிலத்துல தோல்வி அடைந்து கொண்டிருக்கின்ற அந்தந்த தலைவர்கள். இன்னைக்கு தெலுங்கானால என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். தெலுங்கானால காங்கிரஸ் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. நான்கு எம்எல்சி தேர்தல் நடந்தது. அதுல மூணுல பிஜேபி ஜெயிச்சிருக்கு, ஒன்ல சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க. எட்டு எம்பிக்கள் இவர் ஆட்சிக்கு வந்தப்புறம் பிஜேபி ஜெயித்து கொண்டிருக்கிறது. அவங்க மாநில பிரச்சனையை பார்க்காம இங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி சிவகுமார் வரும்போது அங்க கர்நாடகா முழுத கடை அடைப்பு, பினராயி விஜயன் வரும்போது அங்க பள்ளி பல்கலைக்கழகங்கள்ல பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் அவர் மாநிலத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்க்காம இங்கே வந்து இல்லாத ஒரு நாடகம். தெளிவா நான் கேட்கிறேன், இந்த தலைவர்கள்ட்ட ஒரு கேட்கிறேன், நீங்க வர்றதுக்கு முன்னால தேர்தல் கமிஷன் இணையதளத்தை பார்க்கவே இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி நடக்கும்னு சொல்லவே இல்லையே, பார்க்கவே இல்லையா நீங்கெல்லாம்?
ஆக மிக தவறான ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டு இதுல ஒரு பெருமை வேற. அதே மாதிரி சகோதரி கனிமொழிக்கு நான் எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். சகோதரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், தமிழகத்தை தொடர்ந்து ஏளனம் செய்து கொண்டே இருக்கிறீங்க. நாங்க என்ன செய்வோம்? எங்க தமிழகம் உங்க தமிழகம் இல்ல, எங்களுக்கும் தமிழகம் தான். நாங்களும் தமிழர்கள் தான். தமிழுக்காக நாங்களும் தான் போராடுவோம். உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை வைத்துக் கொண்டு போராடவில்லை, மக்களுக்காக போராடுவோம். அதனால இன்னைக்கு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு நிதி அமைச்சராக இருப்பதற்கு தமிழர்கள் எல்லாம் பெருமைப்படணும். அவங்க ஒரு உங்களை மாதிரி வாரிசுகளா வர வந்ததில்லை, அவங்க அவங்க முயற்சினால எல்லாம் மேல வந்திருக்காங்க. அதனால முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் பொய் பரப்புரை நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இன்று உண்மை பரப்புரையை ஆரம்பிக்கிறோம்.